இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா காடு வெட்டின்னு டைட்டில் கில்டில் வந்து பண்ணும்போது நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது ஒரு மாவீரனோட பேர் காடு வெட்டி. அந்த மாவீரனோட பேரை யாரோ மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, நான் தரமாட்டேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் டைரக்டர் தயாரிப்பாளர்லாம் வந்து இல்லைங்க நாங்கள் தான் அவர் சம்மந்தமாக எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அவங்க லெட்ரு வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த கடிதம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் தான் கொடுத்தேன். ஆனால் எனக்கு உடம்பு இப்போ சிலுக்குது. ஏன் அப்படின்னா கரெக்டான ஆளுக்கு கரெக்டான நேரத்தில் டைட்டில் கொடுத்துருக்கேன். ஏன்னா காடு வெட்டிங்கிறது வந்து ஒரு மாவீரர். அது வந்து யாரும் பேசும்போது சொன்னாங்க அவர் ஒரு ஜாதிக்கு உட்பட்டவர் இல்லை அப்படின்னு. அது எல்லாரும் ஒத்துக்கலாம். ஏன்னா காடு வெட்டிங்கிறவர் வந்து தமிழரின் வீரன், தமிழ் வீர பரம்பரை. அந்த காடு வெட்டிய நடிக்கிறதுக்கு ஒரு வீரன் வேணும்ல, அந்த வீரன் தான் ஆர்.கே. சுரேஷ். ஏன்னா இவரை விட மேல ஒருத்தர் அந்த கேரக்டருக்கு நடிக்க முடியவே முடியாது. ஆர்.கே. சுரேஷை தவிர யாரும் நடிக்க முடியாது அந்த கேரக்டர். அந்த மாதிரி நல்லவர், பண்பானவர், வல்லவர் ஆர்.கே. சுரேஷ். அதனால காடு வெட்டி சாருக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சோ அந்த பிரச்சனை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு போயிடுச்சு அவருக்கு. பெரிய வெற்றி தான் சார் உங்களுக்கு. திருஷ்டிலாம் ஒளிஞ்சு போச்சு, எனக்கு வெற்றி தான். வெற்றி மேல் வெற்றி சொல்லுங்க, வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி. இந்த இயக்குனரை பாராட்டணும் கண்டிப்பா. இயக்குனர் வந்து ஒளிஞ்சுக்கிட்டார். அப்பப்போ சந்திப்போம் நாங்கள் அவரை. நான் கூட என்னமோ எடுக்கிறாரு காடு வெட்டி எடுத்தேன்னா ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு. கொரோனா டைம் அதெல்லாம் தாண்டிடுச்சு. என்ன எடுக்கிறான்னு பார்த்தேன். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திர நாயகனை வச்சு ஒரு சரித்திர படமா எடுத்திருக்காரு. நீங்க அழிந்தாலும் சரி, காலங்கள் அழிந்தாலும் சரி, இந்த காடு வெட்டி படம் நிலைத்து நிற்கும். ஆனா யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே இருக்கவே இருக்காது. ஜாதியை பற்றி சொன்னாங்க, சத்திரியர் குலம். அந்த குலம் வீரன், மாவீரன், மாவீரன் காடுவெட்டி குரு. யாருமே மறுக்க முடியுமா? எவ்வளவு பெரிய ஆளுங்க அவளை துணிஞ்சு ஏத்த ஒரு சிங்கம், தனிக்காட்டு சிங்கம் அந்த மாவீரன். காடு வெட்டியார் உண்மையிலே வாழ்க, அவர் புகழ் வாழ்க, காடு வெட்டியார் புகழ் வாழ்க, அவர் குடும்பம் வாழணும். ஏன்னா அவர் உங்க மக்களுக்காக, வன்னிய பெருமக்களுக்காக தன்னோட உயிரே விட்டார் அந்த மாவீரன். அவ்வளவுதான். எவ்வளவு பேர் இருந்தாலும் அந்த காடு வெட்டி கூட யாரும் இந்த காலத்துலயும் இந்த நூற்றாண்டுல இன்னொரு பல நூற்றாண்டு கழிச்சா கூட அதை மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு மனிதர். எனக்கு அவர் நேரடியாக பழக்கம் உண்டு. அந்த அற்புதமான மனிதரை ஒரு கதையில கொண்டு வந்து அதே ஒரு நல்ல எண்ணம் கொண்ட ஆர்.கே. சுரேஷ் நடிச்சிருக்காருங்க போது உண்மையிலே சார் சுரேஷ் சார் ரொம்ப சந்தோஷம் சார். எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அத்தனையும் தீர்ந்து நீங்க மிகப்பெரிய ஹீரோவாக தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலும் நீங்க உலா வர வேண்டும் என்று இந்த வன்னிய மக்கள் என்ன பேரு? நான் மோகன் சார் இருக்காரு, மிகப்பெரிய இயக்குனர், அவர் வந்திருக்காரு. நம்ம ஆர் உதயகுமார் சார் வந்திருக்காரு, பேரரசு சார் இருக்காரு. எல்லாமே நம்ம சிங்கம் பாடல்ல வந்து தேவா ஸ்ரீகாந்த் தேவா சார் இருக்காரு. எல்லாமே சிங்கங்களா இருக்குது. எல்லா சிங்கங்களும் ஒன்னா சேர்ந்துருக்கு. ஒரு சிங்கம் வந்தாலே கஷ்டம், இங்க 100 சிங்கம் வந்திருக்கு. 100 சிங்கம் வந்தா நரிகளின் கூட்டத்தை ஓட ஓட விரட்ட முடியும். அந்த சிங்கங்கள் இந்த மேடையில் இருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். பாடல்கள் மிக அற்புதம், ட்ரெய்லர் மிக மிக அற்புதம். படம் பார்த்ததா சொன்னாங்க, எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. நான் அப்புறம் கண்டிப்பா போடுவேங்கிறாரு. நீ போட்டாலும் போட நான் காட்டுறேன். இல்லை, ஏன்னா டைட் நம்ம சிரமப்பட்டு கொடுத்தலாம், எனக்கு கொடுக்கணும்ல. என்னங்க முதல்ல வாங்க சார், படம் பார்க்க கூப்பிடணும்ல. ஒரு சரித்திர படம் இல்லை, சாதாரண படம் இல்லையே. ஓகே, பரவாயில்ல, நான் எங்கே இருந்தாலும் தேட்டரில் பார்த்துடுறேன். இந்த படம் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் அத்தனை நடிகர்களுக்கும் இன்னும் ஒரு பெரிய மிகப்பெரிய வாழ்வு இந்த படத்தின் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு நன்றி கூறி விடைபெற முன்னாடி எப்பவும் சொல்ற மாதிரி அம்மா அப்பாவை மதிங்க. காடுவெட்டி ஐயா அவர்கள் சொன்னதுதான், தாயை மதிக்காதவன் எவனும் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. அந்த தாய்மையை மதியுங்கள். தாய்மையை ஒரு எவன் குறை சொல்றானோ அவன் மனிதனாகவே பிறக்கவில்லை என்பதுதான் உண்மை. எனக்கு அக்கா இருந்தா அம்மா இருந்தா எப்படி மதிக்கணுமோ அதே மாதிரி எல்லாரையும் நம்ம அக்காவா அம்மாவா மதிக்கணும். அதை தரக்குறைவா எவன் பேசினாலும், யாரோ பேசும்போது சொன்னாங்க தட்டி கேட்கணும், அவன் தான் வீரன் அப்படின்னாங்க. தட்டி கேட்டா எஃப்ஐஆர் போடுறாங்க. இல்லைன்னா நாங்கெல்லாம் நிறைய கேட்டுட்டு இருந்தோம். இப்போ சிசிடிவி கேமரா வேற இருக்கு.
வழக்குக்கெல்லாம் அஞ்ச மாட்டேனே.
ஆமா, அது என்ன பண்றதுங்க, டெய்லி கோர்ட்ல போய் நிற்க முடியும். வழக்கு அஞ்ச மாட்டாங்க தான், எத்தனை இதில் போய் நிற்போம். நாங்கெல்லாம் முன்னாடிலாம் அப்படிலாம் இல்லை, எவனா இருந்தாலும் அடிப்போம், அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. இப்போ சிசிடிவி கேமரா ஊருக்குள்ள வச்சுட்டாங்களா, கரெக்டாக தெரிஞ்சிடும். அதனால கெட்டவன்லாம் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா கெட்டவன் ஒருத்தனை கூட நம்ம விடுறது இல்லை, கையை காலை முறிச்சு விட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தாய்மை எல்லாம் மதிங்க. அதுக்காக தந்தை வந்து யாரும் ஒன்றும் இல்லைன்னு நினைக்காதீங்க. பூமாதேவி வானம், பூமாதேவி அம்மானா வானம் தான் அப்பா. அந்த ரெண்டு பேரும் இருந்தால் தான் நம்ம பிறக்க முடியும். அந்த தாய் தந்தை எவன் எவன் வணங்குறானோ அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை அடைவானே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க. அந்த புரட்சி தலைவர் வழியில வந்தவன் அவர் கூட நான் ஒரு 4 வருஷம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு 2000 படத்துக்கு மேலே, ஒரு தமிழை 2000 படத்துக்கு மேலே பண்ணது வேர்ல்டு ரெக்கார்டு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அது அவர் போட்ட பிச்சை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போட்ட பிச்சை எனக்கு. அதனால இல்லைன்னா நான் மளிகை கடை வச்சு திருச்செந்தூர்ல தூத்துக்குடியில் இருந்திருப்பேன். இங்கே வந்து இருக்கேன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் காரணம். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த படம் வெற்றி பெற ஆண்டவனை வேண்டிக்கிட்டு, உலகத்திலேயே தமிழ் மொழி தான் மூத்த மொழி. நம்மளாம் வீர பரம்பரை தமிழன். நீங்களும் நானும் சரி, வீர பரம்பரை தமிழன். நான் ரஷ்யா போயிருக்கேன், அமெரிக்கா போயிருக்கேன், லண்டன் போயிருக்கேன், எல்லா ஊரும் போயிருக்கேன். மாடு அம்மாடு தாங்க கத்தும். ஒரு ஊர்ல கூட மம்மி அம்மின்னு கத்துறத நான் கேட்கவே இல்லை. அப்ப என்ன நினைக்கிறோம்? உலகத்திலேயே முதல் மனிதன் தமிழன். அந்த தமிழ் வாழ்க, அந்த தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவான். நன்றி, thank you.
அடுத்தபடியாக இயக்குனர் பேரரசு அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச.
புயலுக்கு அப்புறம் தென்றல் அனுப்பியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். காடுவெட்டி பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா. ஆக்சுவலி கமலா தேட்டரில் வந்து இசை வெளியீட்டு விழா போட்டு பயப்படுவாங்க, அப்புறம் கூட்டம் வராது அப்படின்னு கொஞ்சம் பயந்தான் போடுவாங்க. சில இசை வெளியீட்டுலாம் பார்த்துருக்கேன், கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ ஏன்டா இங்கே ஏன்டா போட்டாங்க, கூட்டம் வரலையே அப்படிலாம் நினச்சி வந்தேன். அப்படி நினச்சா வந்தேன். இங்கே பார்த்தா 5-6 மடங்கு இருக்குது, பெரும் கூட்டம். ஆனால் இது வந்து ஒரு பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா. இந்த தளபதி படம், சூப்பர் ஸ்டார் படம் கூட்டம் வருது வேற, காடு வெட்டிக்கு வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் ரசிகர் கூட்டம், இது உணர்வுபூர்வமான கூட்டம். இந்த படத்தின் இயக்குனர் சோலை ஆறுமுகம். ஒரு வகையில் என்னோட வழி வந்தவர் நினைக்கிறேன், என்னோட வாரிசு தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட அசிஸ்டண்ட்டு நந்து அவர்கள், பட இயக்குனர் நந்து, அவரோட சிஷியர் தான் சோலை ஆறுமுகம். அதனோட என்னோட சிஷியர் தான் நீங்களும் பேரை காப்பாற்றணும். ரொம்ப விவரமான ஆள். டைட்டில் கார்ட்டூன் வச்சுட்டு இவர் சோலைன்னு வச்சுட்டார், யூடியூப் பண்ணுறார். காடு வெட்டி இவர் சோலை ஆறுமுகம். பேலன்ஸ் ஆயிடுச்சா? ஓகே. நடிகர் பிரசாந்தோட அப்பா தியாகராஜன், அவர் ஆரம்ப காலத்தில் வில்லனாக நடிச்சிட்டே இருந்தார். மலையூர் மம்பட்டியான ஒரு படம் மிகப்பெரிய ஹிட், அவர் கதாநாயகன் நடித்தார். அந்த படத்துக்கு அப்புறம் அவர் மிகப்பெரிய ஹீரோ ஆகிட்டார். அதுக்கப்புறம் நெப்போலியன், அவரும் ஆரம்ப காலகட்டத்தில் வில்லனாக நடிச்சிருந்தார். சீவலப்பேரி பாண்டி, அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஹீரோ அவர். அதே மாதிரி நம்ம அண்ணன் ஆர்கே சுரேஷ் நிறைய படம் உள்ள நடிச்சிருந்தார். இப்போ காடுவெட்டியில் கதாநாயகன். எப்படி மலையூர் மட்டையனுக்கு அப்புறம் தியாகன் பெரிய ஹீரோவோ, சீவலூர் பாண்டிக்கு அப்புறம் எப்படி நெப்போலியன் பெரிய ஹீரோவோ, இந்த காடுவெட்டிக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. என்னை பொறுத்த இந்த மாதிரி ஆட்கள் தான் ஒரு மார்க்கெட்டுள்ள ஹீரோ வரணும். அப்படி வரும்போது தான் இந்த மாதிரி கதைகள் வரும். இந்த வியாபாரத்துக்காகவே ஹீரோ இருந்தாங்கன்னா அது கமர்ஷியலாக வெட்டு குத்து துப்பாக்கி சூடு இப்படி தான் போயிட்டு இருக்கோம். யார் இன்னொரு படம் படம் எடுக்கிறது? யார் சமுதாயத்துக்கு யார் படம் எடுக்கிறது? இந்த மாதிரி கதையை யாராவது ஹீரோ ஒத்துக்குவாங்களா? அப்போ இந்த மாதிரி கதையை ஒத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னா நம்ம ஆர்கே சுரேஷ் ஆள் தான் ஒத்துக்க முடியும். இந்த மாதிரி படங்கள் இந்த காடு வெட்டி வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைஞ்சே ஆக வேண்டும். அப்போ தான் ஒரு சமுதாய ஒரு சீர்திருத்த படம், சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு படம், ஆர்கே சுரேஷ் மாதிரி ஒரு மனிதருக்கு ஒரு வெற்றி வேணும். இதில் வந்தால் தான் தமிழ் திரைப்படம் நல்லாயிருக்கும். நிறைய காதல் படம் பார்த்துருக்கோம். நான் படம் பார்க்கல, ஆனால் ட்ரெய்லரும் சாங்கையும் பார்த்துட்டு யூகிக்க முடிஞ்சுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹாட் சாங் கிடச்சிருக்கு உங்களுக்கு. நீ இங்கிலீஷிடி நான் டங்கிலீஷிடி, உனக்கு சூப்பர் ஃபேஸிடி, உங்கள் அப்பன் டம்மி பீஸுடி. இங்கே நிறையா பேர் டம்மி பீஸ் இருக்கிறனால தான் நிறைய பேர் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த டம்மி பீஸ்லாம் அருவா தூக்கி வச்சுக்கல திருப்பாச்சி அருவால மவனே உங்கள் நாடகம் விலைக்கு வரும். ஸ்ரீகாந்தாவா என்னோட எல்லா படத்துக்கும் ஹிட்டுக்கு அவர் காரணம். ஒரு சாங் சிவகாசிலாம் பார்த்துருப்பிய, உடம்பாக்க ஏரியா ஓட்டு கேட்டு வாரி அவர் தான் என்னத்த சொல்வேனுங்கோ அபிமான ஊருங்கோ, அதுதான் அவர் பழனியில் நிறைய பாட்டு. என்னோட படம் ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி இந்த படம் ஹிட்டுக்கு நீங்கள் தான் காரணம். அது ரொம்ப ரொம்ப தன்மையான ஆள். ரொம்ப ஒரு ஒரு அவருக்கு எந்த அளவுக்கு எனர்ஜி இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு தன்மை, நன்றி உணர்வு எல்லாம் உள்ள ஒரு மியூசிக் டைரக்டர். என் படத்துக்கு அந்த அளவுக்கு இருந்தாலும் அதே அதை விட அதிகமாக பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் பொறாமை போச்சு, இந்த மாதிரி எனக்கு போடலன்ட்டு. நம்ம வந்து இங்கிலீஷ் டமிங்ஸ்லாம் வரலையே உங்களுக்கு. அவங்க அப்பாவோட அந்த கானா சாங் சாயல் இருக்குது. ரொம்ப சாங் ரொம்ப ரசித்தேன். அதே சில சாங் தான் முடியும் போது ஏன்டா முடிஞ்சுன்னு தோணும் நமக்கு. அந்த சாங் முடியும் போது அதுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு தோணுச்சு. அப்படியே ஹிட்டு சார்.
சரி, மேட்ரு போதும். இங்கே தான் வருவேன். இது இப்போ தான் டைட்டில் முடிஞ்சிருக்கு சார். இந்த மெயின் பிக்சர் நிறைய காதல் படங்கள் தமிழ் திரையுலகில் வந்திருக்கு. அப்போ தேவதாஸ், வசந்த மாளிகை, வாழ்வே மாயம், பயணங்கள் முடிவதில்லை, ஒரு தலை ராகம், கிளிஞ்சல்கள், சமீபத்தில் விஜய் சேதுபதி நடித்த 96. இது காதல் படம் காதலாக தான் இருக்கும். காதலன் காதலிக்கு மனசை பறி கொடுப்பான், இல்லை காதலி வந்து காதலன்ட்ட மனசை பறி கொடுப்பான். அவங்களுக்கு ஜாதி மதம் அதில் எதுவுமே இருக்காது. லவ் மட்டும் இருக்கும், மனசு மட்டும் இருக்கும். இதயத்தை பரிமாறிக்குவாங்க, வேறு எதுவுமே இருக்காது. இது வரைக்கும் அந்த காதல் படங்கள் அப்படி தான். மக்கள் லவ் ஸ்டோரி தான் பார்ப்பாங்க. லவ் பண்ணுற ஆளுக்கு 10 ரூபா பார்ப்பான், அதான் மேட்ரு. லவ் பண்ண நினைக்கிறவன் அவன் 5 ரூபா பார்ப்பான். இது வரைக்கும் இப்படி தான் லவ் ஸ்டோரிலாம் வந்திருக்கு. நான் அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் இது அந்த வகையான.